எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. சங்கோடு இலங்க தோடு பெய்து காதிலோர் தாழ் குழையன். சங்கோடு இலங்க தோடு பெய்து காதில் ஓர் தாழ்குழையன். அங்கோல் வளையார் அங்கோல் வளையார் ஐயம் வௌவாய் அனலம் பௌதியே செங்கோல் நடாவி பல்லுயிர்க்கும் செய்வினை மெய் தெரிய தெங்கோத்தருவன் மேவி ஆண்ட வெங்குரு மேயவனே.
வியாழன் பூஜித்ததால் வெங்குரு என்று பெயர் பெற்றது என்றும், யமதர்மன் செங்கோல் முறைப்படி செய்யும் ஆட்சியின் உண்மையை பல உயிர்கள் அறிய வெங்குரு என பெயர் பெற்றது என்றும் சொல்லப்படுகிறது. யமதர்மராஜன் கொடிய அரசன் எனப்படுபவன். இவன் வெங்குரு என்ற களத்தில் செங்கோல் ஆட்சி நடத்தினான். தான் செய்யும் செயல்கள் நீதிநெறிக்கு உட்பட்டவை என்ற உண்மையை எல்லா உயிர்களுக்கும் தெரியுமாறு ஆண்டான். இந்த வெங்குரு என்ற தலத்தில் எழுந்தருளிய சிவபெருமானே, கடல் சங்கினால் ஆகிய குண்டலம் என்று சொல்லப்படும் தோட்டை ஒரு காதில் அணிந்திருக்கின்றீர், மற்றொரு காதில் குழையை அணிந்திருக்கின்றீர். பலி ஏற்பதற்காக வந்து இருக்கின்றீர். ஆனால் அதை ஏற்காது அழகிய திரண்ட வளையல்களை அணிந்த இளம் பெண்களின் அழகை கவர்ந்து செல்கின்றீர். இது நீதியோ என்பது நான்காவது பாட்டின் பொருளாகும்.
தனி நீர் மதியம் சூடி நீர் நீடு தாங்கிய தாழ்சடையன் பிணிநீர் மடவார் ஐயம்பவ்வாய் பெய்கலை வௌவதியே. அணிநீர் உலகம் ஆகி எங்கும் ஆழ்கடலான் அழுங்க துணி நீர் பணிய தான் மிதந்த தோணிபுரத்தானே.
பிரளய காலத்தில் தோணியாய் மிதந்ததன் காரணமாக thonipuram என்று பெயர் பெற்றது என்று சொல்லப்படுகிறது. ஊழி காலத்தில் மண்ணுலகம் அழகிய நீருலகம் ஆகி அனைத்து இடங்களிலும் ஆழமான கடலால் மூழ்கி வருந்தியது. அந்த வேளையில் அச்சம் தரும் அந்த துணிவு கொண்ட தண்ணீர் பணிந்து போகவும் தான் மட்டும் அந்த ஊழி வெள்ளத்தில் அழியாது தோணிபுரத்தில் எழுந்தருளிய இறைவனான சிவபெருமான் தன்னை வந்து பணிந்த பிறைமதியை சூடியிருக்கின்றீர். நீண்டு தாழ்ந்து தொங்கும் சடையை உடையவராக இருக்கின்றீர். ஏற்கனவே பருவமடைந்து காம நோயால் வருந்தும் இளம் மகளிரிடம் பிச்சை ஏற்க செல்கின்றீர். ஆனால் அவர்கள் தரும் பிச்சையை ஏற்காது உம்முடைய தெய்வீக பார்வையால் அவர்கள் விரக நோயை பெற அவர்களுடைய ஆடைகள் நிலைகுலைகின்றன. இவ்வாறு செய்தல் நீதியாகுமோ என்பது இப்பாடலின் பொருளாகும்.
கவரு பூம்புனலும் தண்மதியும் கமழ் சடை மாட்டையலே அவர் பூம்பதியோடு ஐயம்பவ்வாய் ஆல் நலம் பௌதியே. அவர் பூநரையற்கு ஆதியாய அடல் மன்னன் ஆழ் மண்மேல் தவர் பூம்பதிகள் எங்கும் ஓங்கு.
தங்கு தராயவனே.
வராகமூர்த்தி பூஜித்ததால் பூந்தராய் என்று பெயர் பெற்றது என்று சொல்லப்படுவதும் உண்டு. வலிமைமிக்க காக்கும் தெய்வமாகிய திருமால் அணி அணிகலன்களை அணிந்த எல்லா மக்களையும் காத்து வருகின்ற அரசர்கள் அனைவருக்கும் தலைவன் ஆவான். அவன் தனது வராக அவதாரத்தில் இரண்யகசிபுவை கொன்றான். அதனால் வந்த பழியை போக்க இம்மண்ணுலகத்தில் பூந்தராய் என்னும் தலத்திற்கு வந்து பூக்களை கொண்டு அங்கு எழுந்தருளியுள்ள சிவபெருமானை பூஜித்தார். இந்த தலம் தவமுனிவர்கள் எல்லா இடங்களிலும் தங்கும் சிறப்பு பெற்றது. இந்த பூந்தராயில் எழுந்துள்ள சிவபெருமானே, இந்த மண்ணுலகத்தை கவர வந்த அழகிய கங்கையையும் குளிர்ச்சியான பிறைமதியையும் மனம் கமழும் சடைமுடியையும் சூடியிருக்கின்றீர். நீர் பலிகேட்டு வீதிகளில் செல்லும் காலத்து மகளிர் ஆங்காங்கே இடும் சுவைமிக்க பலியாகிய உணவை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களது அழகை கவர்ந்து கொள்கின்றீர். இது நியதியோ என்பது இந்த ஆறாவது பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.